Chennai அடுத்த தாம்பரத்தில் கழிவுநீர் கலந்த குடிநீர் குடித்து மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் மக்கள் மீது அமைச்சர் தாமோ அன்பரசன் குற்றம் சாட்டியுள்ளார். மக்களுக்கு ஏற்பட்ட உடல் உபாதைகளுக்கு குடிநீர் காரணமல்ல என்றும் சம்பவம் நடந்த இடத்தை பொதுமக்கள் தூய்மையாக வைத்திருக்கவில்லை என்றும் அவர் கூறியது அப்பகுதி மக்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆலந்தூர் தொகுதிக்குட்பட்ட கண்டோன்மெண்ட் ஆறாவது வார்டிலும் அதேபோல் தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட காமராஜர் நகர் பதிமூன்றாவது வார்டிலும் சுமார் நாற்பத்தி இரண்டு பேர் கழிவுநீர் கலந்த குடிநீர் குடித்து உடல் நலக்குறைவு ஏற்பட்டதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் மேலும் பலர் குரோம்பேட்டை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் இதுகுறித்து ஆலந்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் தாமோ அன்பரசன், பொதுமக்களின் உடல் நலக்குறைவுக்கு குடிநீர் காரணம் அல்ல என்றும் மக்கள் தாங்கள் வசிக்கும் இடத்தை தூய்மையாக வைத்திருக்காததே காரணம் என்றும் குற்றம் சாட்டினார்.
ஆலந்தூர் தொகுதிக்குட்பட்ட கண்டோன்மெண்ட் ஆறாவது வார்டிலும் அதே மாதிரி தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பதிமூணாவது வார்டு பகுதியிலும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு பேர் இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் கழிவு நீர் கலந்த மாதிரி கலந்து குடிநீரில் கலந்துச்சுன்ற மாதிரி சொல்லி வயிற்றுப்போக்கு வந்து இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறாங்க. ஆனால் அது வயிற்று போ அதாவது த குடிநீரில் வந்து கழிவு நீர் கலந்துச்சுன்னா அது மொத்த பேருக்கெல்லாம் வந்துருக்கணும். அது இப்போ ஜனங்களுக்கு வந்து அந்த அக்கறை ஒன்றுங்க. இப்போ போய் பார்த்தீங்களா, அந்த தெருவில் இருக்கிற டப்பாக பலம் போட்டு வச்சிருக்கிறான்.
இப்போ மக்கள் மேலே குற்றம் சாட்டுறீங்க, அப்போ மாநகராட்சி மேலே என்ன சொல்லுங்க?
மக்கள் மேலே நாங்கள் என்ன குற்றம் சாட்டுறோம்?
அப்படி அப்படியே வச்சிருக்காங்க, நீங்கள் தான் சார் சொல்றீங்க இப்போ.
மக்கள் மேலே தப்பு இருக்குது இல்லை,
ஆமாங்க சார், இப்போ மாநகராட்சி மேலேயும் அந்த கழிவுநீர் ஓடைகள்லாம் தூர் வராமல் இருக்குல்ல சார், அதுக்கு என்ன சார் பதில்?
எல்லாம் தூர்வாரி தான் இருக்கிறோம்.
குடிநீரில் கழிவுநீர் கலந்திருந்தால் அந்த பகுதியில் வசிக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டிருக்கும். ஆனால் இருபத்தோரு பேர் மட்டுமே பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். பொதுமக்கள் தங்கள் வசிப்பிடத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளாததே இது போன்ற சம்பவங்களுக்கு காரணமாக அமைந்து விடுவதாகவும் அலட்சியமாக பதிலளித்தார்.
குடிநீரில் வந்து கழிவு நீர் கலந்துச்சுன்னா அது மொத்த பேருக்கெல்லாம் வந்துருக்கணும். அது அந்த தெரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பேருக்கு மேலே பாதிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு இருபத்தி மூணு பேர் தான் பாதிப்பு. அதில் கூட இப்போ வந்து குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க. கண்டோன்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலில் ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க. குடிச்சிருந்தாங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு பேர் பாதிச்சிருப்பாங்க. எல்லாரும் தண்ணி இல்லாமல் இருக்க முடியுமா? தண்ணி குடிக்காமல் இருக்க முடியுமா? தண்ணியில் குடிநீரில் வந்து கழிவு நீர் கலந்ததுன்னா கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு பேர் பாதிச்சிருப்பாங்க. நேரம் ஒருத்தர் இது ஒரு சிலர் ஒரு பத்து இருபது பேர் தான் பாதிச்சிருக்காங்க.
அதனைத் தொடர்ந்து ப்ளீச்சிங் பவுடரை டெண்டர் விட்டது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு அந்தந்த பகுதிக்கு எவ்வளவு டெண்டர் விட வேண்டுமோ அவ்வளவு டெண்டர் விடப்பட்டிருப்பதாக பொறுப்பற்ற வகையில் சிறு பிள்ளைத்தனமாக பதிலளித்தார். மேலும் பதினைந்து ரூபாய் ப்ளீச்சிங் பவுடர் ஐம்பத்து ஐந்து ரூபாய்க்கு விற்கப்படுவதாக குற்றச்சாட்டு உள்ளதே என அமைச்சரிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது மழுப்பலாக பதிலளித்த சம்பவமும் அரங்கேறியது.
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
அதனால் எது
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு விட்டுருக்காங்க.
பதினஞ்சு ரூபாய்க்கு ஏன் சார் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு அப்புறம் டெண்டர் விட்ருக்காங்க?
எங்கே அப்படின்லாம் ஒன்றும் இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் சார் டெண்டர் இருக்குது.
அது கமிஷனர் பதில் சொல்லுவார்.
சார் இப்போ.
பொறுப்புள்ள பதவியில் இருக்கும் ஒரு அமைச்சர் பொறுப்பற்ற வகையில் பதிலளித்திருப்பது பொதுமக்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இனியாவது விளம்பர திமுக அரசு மக்கள் நல பிரச்சினைகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பாக உள்ளது.